சீர்பரமன் கண்ணுதலின் செய்ய திருமுருகா, செஞ்சீயில் ஆறு பொறி செய்வடிவின் முருகா, போர் பெரும் சரவணையில் உற்ற திருமுருகா, ஒளி மீன்கள் அறுவர் முலை உண்டு வளர் முருகா, பார்வதி அழைக்க ஒரு பாங்கு சேர் முருகா, பன்னிருகை ஆறு முகம் பகற்கந்த முருகா, பார்ப்புகழும் நவவீரர் பக்க முறை முருகா, பரமேசர் நெஞ்சில் உரை பாலனெனும் முருகா. செங்கட்கடாவினை அடக்கியூர் முருகா, செம்பொருளில் பிரம்மனை சிறை செய்த முருகா, சங்கரர் கோதும் ஒரு தற்பரா முருகா, தண்டை கிண்கிணி குஞ்சு தாளனே முருகா, அங்கனி குலகை பலமாய் வந்த முருகா, ஆண்டி வேடம் கொண்ட ஐயனே முருகா, தங்கு வையாபுரி தலமுற்ற முருகா, சாடிடும் பனை வென்ற சக்திவேல் முருகா. அரும்பழம் நீ என்றரன் சொன்ன முருகா, அகத்தியர்க்கு தமிழ் அறிவித்த முருகா, அருள்முகம் ஓராரின் அழகு சேர் முருகா, அடியார் கிழங்கிடும் அண்ணலே முருகா, திருவிழிகள் ஈராலின் செம்மலே முருகா, தீவினைகள் போக்கி அருள் தெய்வமே முருகா, திருந்தும் கலை தந்த தேவனே முருகா, தேசிகா ஞானமறை தேடு பொருள் முருகா. தென்பரம் குன்றிற் சிறந்த வேள் முருகா, திருமிகும் செந்திலுரை செல்வனே முருகா, அன்பர் நிறையாவினன் குடியில் வாழ் முருகா, அடியார் புகழ்ந்திடும் ஆண்டவா முருகா, இன்பமிகும் ஏரகத்திறைவனே முருகா, எண்ணிலா குன்றுதோரேறி வாழ் முருகா, பொன்னன் திருத்தணிகை போந்தவா முருகா, புகழ் சேர்கழுக்குன்றே புண்ணியா முருகா. சந்தனல் வேள்வி மலை தங்கிடும் முருகா, சாரும் விராலி மலை தன்னில் வாழ் முருகா, அந்தங்கடந்த திரு அருணையின் முருகா, அண்டர்வாய் திருமலையின் ஆனந்த முருகா, சந்தனங்கோங்கு வளர் சக்திமலை முருகா, சகமேவும் இன்பு தரு சித்தர் மலை முருகா, வந்த துன்பம் தீர்க்கும் மயிலையில் முருகா, வடபழனி மேவியே வாழ்கின்ற முருகா. உலகனே சிவகிரி கொற்றவா முருகா, கோவில் குன்றக்குடி குமரனே முருகா, அழகுறும் வேங்கடத்தையனே முருகா, ஆதி கதிர் காமத்தமர்ந்தவா முருகா, பிழையிலா பேரூர் பிறங்கிடும் முருகா, பேசும் குருந்தை மலை பேரை நகர் முருகா, அழகனே பல மலைகள் ஆடிடும் முருகா, ஆகு பழமுதிர் சோலை அடைந்தவா முருகா.
வானவர் துயர் தீர்க்க வந்தவா முருகா, வையமே உய்ய வழி வகுத்தவா முருகா, தானவர் உறங்கெடத் தானை தேர் முருகா, தலை வீரனை தூது தான் விட்ட முருகா, ஈனர் கர்வம் கண்டெழுந்தவா முருகா, இகல் தாருகனை வேல கிரையாக்கும் முருகா, ஆனை முக சூரனை அழித்திட்ட முருகா, அடல் சிங்க முகனுடல் அகழ்ந்திட்ட முருகா. சேவலை கொடி கொண்ட சேந்தனே முருகா, சிகிதனை ஊர்தியாய் சேர்ந்தவா முருகா, தேவர்கோன் மகனது சிறை மீட்ட முருகா, ஜெயவாது சூடுவே சேவகா முருகா, மூவரும் புகழ் கூற முறுவல் கொள் முருகா, முனிவரோடு தேவர் தொழும் முதல்வனே முருகா, ஆவல் மிகும் இந்திரர் கரசு தரும் முருகா, அன்பருக்கபயமே அளித்தவா முருகா. தெய்வ யானையை மணம் செய்தவா முருகா, தெள்ளு நலமெல்லாம் திகழ்ந்தவா முருகா, சைவ கொழுந்தே சடாசரா முருகா, சகல கலை வல்லமை தந்திடும் முருகா, மை கொண்ட கண்வள்ளி மையல் கொள் முருகா, மாறினை காணவே வனமேகும் முருகா, கைதனில் வில்லேந்தும் காணவா முருகா, கன்னிப்புறக் கொடியின் கண்ணில் உழை முருகா. மான்மகள் வள்ளியோடு வாதிட்ட முருகா, மங்கை எதிரே வேங்கை மரமாகும் முருகா, ஊனிடும் கிழவேடம் கொண்டவா முருகா, குமரி கை தொட்டுவளை கோர்த்தவா முருகா, தேன் கொண்ட தினை மாவும் தின்றவா முருகா, தேயிழையின் மோகம் திளைத்தவா முருகா, ஆனை முகனை துணை அடைந்தவா முருகா, ஆறுமுக தரிசனம் அளித்தவா முருகா. வான்மகிழ வள்ளியை மணங்கொண்ட முருகா, வள்ளி தெய்வானை சமேதனே முருகா, நான் கண்ட தெய்வமே ஞானவேல் முருகா, நம்பினோர் கட்டருள் நல்கிடும் முருகா, மேனிலையதற்கும் ஒரு மேலான முருகா, வேதமும் காணாத விஞ்சையனும் முருகா, ஊன் கொண்ட பிறவிகட்குரு துணை முருகா, உன் பாதமன்றி வேறொன்றில்லை முருகா. சஞ்சலம் தீர்த்திடும் சண்முகா முருகா, சாருமிக பரசுகம் தந்திடும் முருகா, அஞ்சலென்றென்னை வந்தா கொள்ளும் முருகா, அருளையும் பொருளையும் அளித்திடும் முருகா, தஞ்சமென்றோர்களை தாங்கிடும் முருகா, தாரணி கழிக்கவருள் சாதிக்கும் முருகா, மஞ்சு பொழி மாநிலம் வாழியே முருகா, மாதவர் தொழும் பாதம் வாழி சீர் முருகா.